ஹாய் கிராஃப்டர்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்கான டீட்டெயில்டு வீடியோ. நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி நம்ம ஷார்ட்ஸில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அந்த ஒன் மினிட் வீடியோ எல்லாருக்குமே கிளாரிஃபையாக இல்லை, எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. வாட்ஸ்அப்லுமே வந்து நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ அதனாலே நான் வந்து இதை பற்றின டி ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசலாங்கிறதுக்காக தான் இந்த ஒரு லாங் வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ப்ரைஸ் பற்றி நம்ம பேசலாம். ஸோ இதில் வந்து மொத்தம் மூணு பேருக்கு நம்ம ப்ரைஸ் கொடுக்க போகிறோம், கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். இது கிஃப்ட்டு தான் சொல்லுவாங்க. ஸோ கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரா மெட்டீரியல், ஜுவல்லரி மேக் பண்ணக்கூடிய ரா மெட்டீரியல் தான் கொடுக்க போகிறோம். பத்து கலர் பத்து ரோ பீட்ஸ் இருக்க போகுது. அதாவது ஜெல்லி பீட்ஸ் வந்து பத்து ரோ இருக்கும். ஸோ அந்த பத்து ரோவுமே பத்து கலரில் இருக்கும். இது வந்து மட்டும் இல்லாமல் இது கூட சேர்ந்து பத்து சாம்ஸ் கொடுப்போம். Silver and golden colour charms ஒரு ஒரு பேக்கெட் இருக்கும். எலாஸ்டிக் ஒரு பண்டில் இருக்கும். அப்புறம் ஒரு டூல், அந்த ஜம்ப்ரிங் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் இருக்கும். இதை தவிர பேக்கிங் மெட்டீரியல் வந்து பேக்கிங் மெட்டீரியல் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா கொரியர் போடுவோம் இல்லையா, அந்த கவர். அதை தவிர பிரேஸ்லெட் வச்சு ஷேர் பண்ணுவோம்ல அந்த கவர். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உள்ள வரவங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதெல்லாம் எப்படி நான் சூஸ் பண்ணுறேங்கிறது இந்த வீடியோவில் எண்டில் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ செகண்ட் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா twenty five bracelet, charm bracelet தரப்போகிறோம். டுவெண்ட்டி ஃபைவ் பிரேஸ்லெட்னா சும்மா இல்லைங்க, நல்ல குட் குவாலிட்டியில் மேக் பண்ணக்கூடிய எலாஸ்டிக் அண்ட் பீட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி தான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சார்ம்ஸ் பிரேஸ்லெட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் விதமாக கலர்ஸ்லேயும் இருக்கும், டிசைன்ஸ்லேயுமே இருக்கும். ஸோ இது வந்து செகண்ட் ப்ரைஸ். தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இல்லை, தேர்ட் ப்ரைஸ் வந்து ஒருத்தர் மட்டும் இல்லாமல் பார்ட்டிசிபேட் பண்ண ஒருத்தவங்களுக்கும் அவங்க கூட இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு பேர், இவங்க மூணு பேருக்கும் சேர்ந்து ஜுவல்லரி மேக் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம மூணு நாளைக்கு அவங்களுக்கு எடுக்க போகிறோம். இதில் வந்து இயரிங்ஸ் பண்ணுறது, பிரேஸ்லெட் பண்ணுறது, ரெசின் ஆர்ட் பண்ணுறது, இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆங்க்லெட் பண்ணுறது, ஆரி ஒர்க்ஸில் ஒரு சில மைனூட் விஷயங்கள் பண்ணுறது, எம்ப்ராய்டிங், இது எல்லாமே சேர்த்து மூணு நாள் கிளாஸஸில் நம்ம சொல்லித்தர போகிறோம். ஸோ இது வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாகவே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய கிஃப்ட்ஸ், ஓகேங்களா? இதை பார்த்தோன்னே எனக்கு இதை கேட்கும் போதே எல்லாருமே கண்டிப்பாக ஷாக் ஆகிருப்பீங்க. இதில் நான் என்னென்ன கிஃப்ட்ஸ்லாம் இப்போ கொடுக்க போகிறேன்னு சொன்னனோ அது எல்லாத்தையுமே சீக்கிரமாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு இதெல்லாம் தான் நம்ம கொடுக்க போகிறோம், செகண்ட் ப்ரைஸ்க்கு நம்ம இதெல்லாம் தான் கொடுக்க போகிறோம், தேர்ட் ப்ரைஸ்க்கு இதெல்லாம் தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அதாவது என் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை அட்லீஸ்ட் ரெண்டு மூணு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவதுமே சேனலை பார்க்க சொல்லி, லைக் போட சொல்லி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, அவங்களுக்கு மேபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள். அவங்களுமே மேபி பார்ட்டிசிபேட் பண்ணலாம் இந்த கிவ் அவேல. ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையுமே ஃபாலோ பண்ணியிருக்கணும். அதில் ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஏதாவது ஒன்று எடுத்து உங்களோட ஸ்டோரியில் நீங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கணும். இது வந்து rule number two. Rule number three என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ்க்கு கீழே போயிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் rules and regulations. At least நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும் மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், மினிமம் மூணு நாலு பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த டாஸ்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து டாஸ்க் கம்ப்ளீட்டட் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அப்படி மென்ஷன் பண்ணினா மட்டும்தான் நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இதில் வந்து நான் எப்படி சூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த ஒரு கிவ்அவேல நீங்கள் உங்களோட வி என்னோட வீடியோஸில் நீங்கள் எது எதெல்லாம் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நான் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே வருவேன். அதில் பெஸ்ட்டு த்ரீ கமெண்ட்ஸ் எடுத்து தான் நம்ம கிவ்அவேல கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அந்த மூணு பேருக்கும் இந்த மூணு கிஃப்ட்டும் தரப்போகிறேன். இதை பற்றின நெக்ஸ்ட் பார்ட் டூ வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். டாட்டா.